வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கி தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்க, நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட்டும் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் பதிவும் கொடுத்துருக்குறாங்க. வாங்க இன்றைய காய்கறி விலை பார்த்துடலாங்க. பச்சை மிளகாய் பதினஞ்சு கிலோ கொண்ட போய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி பெருவெட்டு மிளகாய் ஒரு பதினேழு கிலோ கொண்ட போய் ஆயிரத்தி முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. மீடியம் சைஸ் பொடிக்காயெல்லாம் எட்நூறுரூவாயிலிருந்து ஆயிரம் ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்காய்ங்க கரும்பு முருங்கை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஐம்பது ரூபா வரைக்கும், செடி முருங்கை ஒரு கிலோ ஐம்பது ரூபா வரைக்கும், மரத்துக்காய் நாற்பது ரூபாயிலிருந்து நாற்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அவரைக்காய்ங்க அடுத்ததுங்க. அவரைக்காய் பார்த்தீங்கன்னா இருபது கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையை ஆயிரம் ரூபாயிலிருந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா ரேட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. புடலங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா நானூறுரூவாயிலிருந்து ஆறுநூறுவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா முப்பது டு நாற்பது ரூபா ரேட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது டு முந்நூறுரூவாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ பத்து டு பதினஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பாகக்காய் இருபது கிலோ கொண்ட பை ஏழ்நூறு டு ஆயிரம் ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ முப்பத்தி அஞ்சு ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீர்க்கங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா ஐநூறு டு ஏழ்நூறுரூவா வரைக்கும் விற்பனை. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா முப்பது டு நாற்பது ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. முள்ளங்கி இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பையங்க அதிகபட்ச விலை இன்றைக்கி நானூறுரூவா தானுங்க. இன்றைக்கி வந்து விலை வந்து முள்ளங்கி குறைவுங்க இன்றைக்கி. பீட்ரூட் முப்பது கிலோ கொண்ட பை சற்று விலை குறைவுங்க. இரநூறு டு ஐநூறுரூவாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா எட்டு ரூபாயிலிருந்து பதினஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு ஒரு கிலோ நூற்றி ஐம்பதுக்கும், செகண்ட் குவாலிட்டி பூண்டு நூறுக்கும், பல்லு பூண்டுகள் எழுபது டு தொண்ணூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. தக்காளி விலை பார்த்தா இன்றைக்கி ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா பாக்ஸுக்கு ஒரு நூறு டு நூற்றி ஐம்பது ரூபா விலை உயர்ந்திருக்குதுங்க. பதினஞ்சு கிலோ கொண்ட ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பந்தல் காஞ்சனா தக்காளி முந்நூறுரூவாய்க்கு வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முந்நூறுரூவாயிலேருந்து மேலேயும் ஏலத்தில் விற்பனை ஆகிருக்குதுங்க. மற்ற தக்காளி எல்லாமே இரநூறு டு இரநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெளியூர் தக்காளி இருபத்தி எட்டு கிலோ கொண்ட பாக்ஸ் ஆறுநூறுவாயிலேருந்து ஏழ்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தமல்லி தலைங்க ஒரு கைப்பிடி அளவோட கட்டு பார்த்தீங்கன்னா பத்து ரூபாயிலிருந்து பதினஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புதினா பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு நாலு ரூபாயிலேருந்து அஞ்சு ரூபா வரைக்கும், மூணு கட்டு நாலு கட்டு வாங்கினா கட்டு மறுபடியும் ஒரு ரூபா குறைச்சே கொடுக்குறாங்க. புதினா தழை வந்து பெருசாக விலை இல்லைங்க. முட்டைக்கோஸ் நாற்பது கிலோ மூட்டை இரநூறு டு முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் முப்பத்தஞ்சுக்கும், செகண்ட் குவாலிட்டி செகண்ட் குவாலிட்டி உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா பத்து டு பதினஞ்சு ரூபாய்க்கும், கேரட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி கேரட் ஒரு கிலோ முப்பது டு முப்பத்தஞ்சுக்கும், செகண்ட் குவாலிட்டி கேரட் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபாய்க்கும், சக்கரவள்ளி கிழங்கு ஹோல்சேல் ப்ரைஸ் முப்பது கிலோ மூட்டை ஆறுநூறுவாய்க்கும், சில்லறை விற்பனை ஒரு கிலோ நாற்பது டு ஐம்பதுக்கும், மரநெல்லிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலேருந்து அறுபது ரூபா வரைக்கும் சில்லறை விற்பனை ஆகிருக்குதுங்க. பப்பாளி பழம் பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் ஃபஸ்ட் குவாலிட்டி நூறு நூற்றி பத்துக்கும், செகண்ட் குவாலிட்டி நாற்பது டு எண்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சப்போட்டா பழம் ஒரு கிலோ நாற்பது டு ஐம்பது வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. சப்போட்டா பழம் பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸ் கம்மிங்க, இது வந்து சில்லறை விற்பனைங்க. மாம்பழம் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸ் பச்சைக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கோமாங்காய் பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. வெண்டைக்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட போய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான வெண்டைக்காய் இருந்தால் நானூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி வெண்டைக்காய்லாம் முந்நூறுரூவாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தாவரங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி கொத்தாவரம்லாம் பார்த்தீங்கன்னா நானூறு நானூற்றி ஐம்பது ரூபா ரேஞ்சில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. கத்திரிக்காய்ங்க கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா சிம்ரன் பவானி ரெண்டு டைப் வருதுங்க. சிம்ரன் இருபத்தஞ்சி கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் முந்நூறு டு நானூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பவானி ஐநூறுரூவாயிலிருந்து ஆறுநூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பொரியல் தட்டை பதினஞ்சு கிலோ கொண்ட போய் முந்நூறுரூவாயிலிருந்து நானூறு நானூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க காயின் தரத்திற்கேற்ப. இஞ்சி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான இஞ்சி சில்லறை விற்பனை ஒரு கிலோ நாற்பது டு ஐம்பதுக்கும், ஹோல்சேல் ப்ரைஸ் இஞ்சி இருபது டு முப்பது ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. எலுமிச்சை மலம் பத்து கிலோ கொண்ட போய் ஐம்பது டு அறுபது ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் ஐம்பது டு அறுபதுங்க. செகண்ட் குவாலிட்டி எலுமிச்சை மலம் நாற்பது ரூபா முப்பது ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. வெள்ளரிக்காய் ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான வெள்ளரிக்காய் இருந்தால் நாற்பது டு ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. சின்ன வெங்காயங்க திருப்பூர் மார்க்கெட்டில் இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் எட்நூறு டு ஆயிரம் ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு சில வெங்காயம் ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு போயிருக்கலாங்க. காட்டுக்குள்ளே காய் காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நாற்பது ரூபா ரேஞ்சிலேருந்து கீழே தான் இருக்குதுங்க விதை வெங்காயம். பழைய பற்றக்காய்ங்க. நாற்றுக்காய் பார்த்தீங்கன்னா பச்சை வெங்காயமாக இருந்தால் நாற்பது ரூபாயிலேருந்து நாற்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. நாற்பத்தி அஞ்சு ரூபாய் ஃபஸ்ட் குவாலிட்டி வெங்காயம் தானுங்க. மீதி எல்லாமே வெங்காயம் நாற்பது முப்பத்தெட்டு முப்பத்தேழு முப்பத்தி ஏழு ரூபாயிலிருந்து நாற்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் நாற்றுக்காய் இன்று காட்டுக்குள்ளே வாங்கிக்கிறாங்க. அனைத்து மார்க்கெட்டு வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாயிலிருந்து ஐம்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் அதிகபட்ச விலையாக விற்பனையாக இருக்குதுங்க. பெரிய வெங்காயங்க ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பெரிய வெங்காயம் இருந்தால் இருபத்தி அஞ்சு ரூபா ரேட்டில் விற்பனையாக இருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி பெரிய வெங்காயம் பதினஞ்சு ரூபாயிலிருந்து காயின் சைஸுக்கு ஏற்ப கிடைக்குதுங்க. பெரிய வெங்காயம் ஹோல்சேல் ப்ரைஸில் ஃபஸ்ட் குவாலிட்டி வெங்காயம் எவ்வளோன்னு கேட்டிருந்தீங்க, இருபது ரூபாய்க்கு வாங்கலாங்க. அரசாணிக்காய் ஐம்பது கிலோ மூட்டை ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் முந்நூறு டு நானூறுரூவா வரைக்கும் விற்பனையாகுதுங்க.
இருபத்தஞ்சு கிலோ பை அரசாணிக்காய் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. பூசணிக்காய் ஐம்பது கிலோ மூட்டை ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்ததுன்னா முந்நூறு டு முந்நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் பூசணிக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க. காலிஃப்ளவர் பதினஞ்சு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்ததுன்னா நானூறுரூவாயிலிருந்து விற்பனை ஆகுதுங்க. இருபத்தி நாலு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா ஐநூறு டு அறுநூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. காலிஃப்ளவர் சற்று விலை உயருங்க. தேங்காய் சிறியரக தேங்காய் பார்த்தீங்கன்னா நச்சுப்பொடி பத்து ரூபாயிலிருந்து பதினாலு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. மீடியம் சைஸ் பதினாறு டு இருபத்தி மூணு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பெருவெட்டு தேங்காய் இருபத்தி எட்டு ரூபாயிலிருந்து முப்பத்தி நாலு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. சுண்டைக்காய் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் நாற்பத்தஞ்சு ரூபா வரைக்கும், செகண்ட் குவாலிட்டியாக இருந்தால் முப்பது டு முப்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. தர்பூசணிக்காய்ங்க காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு கிலோ எட்டு ரூபா ரேட்டில் வந்து வாங்கிக்கிறாங்க. நல்ல குவாலிட்டியாக இருந்தால் திருப்பூர் மார்க்கெட்டில் நாற்பது கிலோ கொண்ட பை முந்நூறுரூவாய்க்கு வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி தர்பூசணி வந்து விற்பனையாக இருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி தர்பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா கழிச்சு காய் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபாயிலிருந்து நூற்றி எண்பது இரநூறுவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. கோவக்காய் இருபத்தஞ்சு கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் நானூறுரூவாயிலிருந்து ஆறுநூறுவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இருபது டு முப்பது ரூபா ரேட்டில் விற்பனை ஆகுதுங்க. கோவக்காய் வச்சுருக்கிறவங்க பாங்க பண்ணுங்க, விலை கண்டிப்பாக ஏறுங்க. ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்லேயும் கோவக்காய் விலை வந்து விலை ஏறிடுச்சுங்க. கொய்யாப்பழங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி நாற்பது டு ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. திருப்பூர் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து தக்காளி விலை உயர்ந்திருக்குதுங்க. அப்படியே ஸ்டெடியாக நிற்குமா அப்படிங்கிறது என்னங்க தெரியலைங்க. ஆனால் குறைஞ்சபட்சம் பாக்ஸ் இன்றைக்கி நூறுரூவாயிலிருந்து நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விலை வந்து சற்று உயர்ந்திருக்குதுங்க. நூற்றம்பது ரூபாய்க்கு போன தக்காளி முந்நூறுரூவா வரைக்கும் இன்றைக்கி விற்பனை ஆகிருக்குதுங்க. உனக்கு வரும் நாட்களில் இந்த விலை வந்து அப்படியே ஃப்ளெக்சிபிள் நிற்குமா, விலை டவுன் ஆகுமான்னு தெரியுங்க. வரும் நாட்கள் என்ன ரிசல்ட் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம்.